நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. தேமுதிகவும் இந்த கூட்டணியில் இணையும் என்று பல்வேறு தரப்பினர்களும் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை. அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு நிறைவடைந்திருக்கும் நிலையில் தேர்தல் பிரச்சாரம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு 4 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியானது. இதில் 2 தொகுதிகள் தனித்தொகுதிகளாக வழங்குவதாக கூறப்பட்டது. ஆனால் தனித்தொகுதிகளை ஏற்க தேமுதிக தயங்குவதால் கூட்டணியில் மீண்டும் இழுபறி நீடித்து வருகிறது. இதே சமயம் மறுபக்கம் திமுக தன்னுடைய தொகுதி பங்கீடுகளை முடித்திருக்கும் நிலையில் தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி வைத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சமயத்தில் இன்று அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி கட்சிகள் நடத்திய பொதுக்கூட்டத்தில் தேமுதிக தலைவர் Vijayakanth உடைய படம் இடம்பெற்றிருந்தது. ஆனால் கூட்டணி குறித்து எந்தவொரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. நேற்றைய தினமே தேமுதிக தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த சமயத்தில் இதுவரை தேமுதிக தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் இன்று சென்னையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர Modi கலந்து கொண்டு பரப்புரை ஆற்றினார். ஆனால் திடீரென்று தேமுதிக மீண்டும் சமாதானம் ஆகாததால் பொதுக்கூட்ட மேடையில் வைக்கப்பட்டிருந்த தேமுதிக கட்சியுடைய சின்னம் மற்றும் Vijayakanth உடைய படங்கள் அதிரடியாக அகற்றப்பட்டது. இந்த சமயத்தில் பியூஷ் கோயலை சந்தித்த தேமுதிக கட்சி தலைவர்கள் உடன்படிக்கையில் கையெழுத்திடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேமுதிகவின் ஒரு தரப்பினர் திமுகவைச் சேர்ந்த துரைமுருகன் அவர்களை அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேசியுள்ளனர். இதனால் தமிழக அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக காட்சியளித்தது. இந்த நிலையில் முதலில் சென்னையில் அமைச்சர் பியூஷ் கோயலை சந்தித்த தேமுதிக துணைத் தலைவரான சுதீஷ் கூறியிருப்பதாவது: தேர்தல் கூட்டணி எந்த தொகுதிகள் என்பது குறித்து பேசினோம். எந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று ஆலோசனை நடத்தப்பட்டது. நாங்கள் முதலிலிருந்து பாஜகவுடன் மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். நாளை அல்லது நாளை மறுநாள் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மறுபக்கம் தேமுதிக நிர்வாகிகள் சந்தித்த பிறகு துரைமுருகன் கூறியிருப்பதாவது: முதலில் சுதீஷ் என்னிடம் போனில் தொடர்பு கொண்டு பேசினார். கூட்டணிக்கு வருகிறோம், எங்களுக்கு அதிமுக கூட்டணி வேண்டாம் என்று தெரிவித்தார். அதற்கு நான் எங்களிடம் சீட் இல்லையே, இருந்தால்தானே கொடுக்க முடியும் என்று கேட்டேன். மேலும் இதில் முடிவெடுக்க வேண்டியது நான் கிடையாது, திமுக கட்சி தலைவர்தான் என்றேன். அதையே தான் தற்போது வந்த நிர்வாகிகளிடம் சொல்லி அனுப்பினேன் என்று சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது தேமுதிக கூட்டணிக்காக மாறி மாறி இரண்டு கட்சிகளுடனும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பாக பேசிக் கொண்டு வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, இன்று சென்னையில் அதிமுக கூட்டணி கட்சிகள் சார்பாக மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர Modi கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்த கூட்டத்திற்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். ஒரே மேடையில் பிரதமர் நரேந்திர Modi, முதலமைச்சர் Edapadi Palanisamy, துணை முதலமைச்சர் O Paneerselvam, பாமக நிறுவனர் ராமதாஸ், MP Anbumani, தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் என்று அனைத்து முக்கிய கட்சி தலைவர்களும் பங்கேற்றனர். இத்தனை கட்சி தலைவர்கள் இருப்பினும் பிரதமர் நரேந்திர Modi அதிகமாக கவனம் செலுத்தியது பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் என்றே கூறப்படுகிறது. மேடைக்கு வந்த பிரதமர் நரேந்திர Modi முதலில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸிடம் சந்தோஷமாக கைகுலுக்கினார். பின்பு இருவரும் சில நிமிடங்கள் தனியாக பேசிக் கொண்டனர். அப்போது Modi யிடம் ராமதாஸ் சில முக்கிய கோரிக்கைகளை வைத்ததாக கூறப்படுகிறது.
மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் Edapadi Palanisamy கூறியதாவது: இந்தியா முழுவதும் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். 130 கோடி மக்கள் இருக்கின்றனர். ஆனால் அதில் பிரதமராக இருக்கும் ஒரே தகுதி பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று ஆவேசமாக பேசினார். மேலும் சமீபத்தில் கூட புல்வாமாவில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 40 வீரர்கள் உயிரிழந்தனர். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நமது பிரதமர் நரேந்திர Modi நடவடிக்கையால் பயங்கரவாதிகளுடைய முகாம் தற்போது கூண்டோடு அழிக்கப்பட்டிருக்கிறது. மத்தியிலும் மாநிலத்திலும் தற்போது திறமையான ஆட்சி நடைபெற்று வருவதால் விலைவாசி அனைத்தும் கட்டுக்குள் இருக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் கஷ்டப்படும் விவசாயிகளுக்கு ரூபாய் 2000 நிதியுதவியாக கொடுப்பது தவறா என்று எதிர்க்கட்சிகளுக்கு கேள்வி எழுப்பினார். மேலும் திமுக மற்றும் காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகளுமே கூட்டணியோடு 10 ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியில் ஆட்சியில் இருந்தது. ஆனால் தமிழக மக்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே செய்யவில்லை, கொள்ளைதான் அடித்தார்கள். நம்முடைய கூட்டணி மெகா கூட்டணி, இயற்கையான கூட்டணி. இதை பார்த்து ஏன் இப்படி பயப்படுகிறார்கள் என்று தெரியவில்லை என்று கூறியுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க 2019ஆம் ஆண்டுக்கான உலக பணக்காரர்களுடைய பட்டியலை ஃபோர்ப்ஸ் நாளிதழ் வெளியிட்டுள்ளது. இதில் ரிலையன்ஸ் குழு தலைவர் முகேஷ் அம்பானி தற்போது உலக அளவில் 13வது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இந்த பட்டியலில் தற்போது இந்தியாவைச் சேர்ந்த 106 பணக்காரர்கள் இடம்பெற்றிருக்கின்றனர். கடந்த 2018ஆம் ஆண்டு உலக பணக்காரர்கள் வரிசையில் 19வது இடத்திலிருந்த முகேஷ் அம்பானி தற்போது 6 இடங்கள் முன்னேற்றம் பெற்று இந்த ஆண்டு தற்போது 13வது இடத்தில் இருக்கிறார். கடந்த ஆண்டு 2,80,000 கோடியாக இருந்த அவருடைய சொத்து மதிப்பு இந்த ஆண்டு சுமார் 3,50,000 கோடியாக அதிகரித்திருப்பதாக ஃபோர்ப்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் உலக பணக்காரர்கள் பட்டியலில் அமேசான் நிறுவனர் 131 மில்லியன் அமெரிக்கன் டாலர்களுடன் தற்போது முதலிடத்தை பிடித்துள்ளார். மேலும் இந்த பட்டியலில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் 2வது இடத்திலும், ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜூக்கர்பர்க் 8வது இடத்திலும் இருக்கின்றனர். இந்த உலக பணக்காரர்கள் பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த சிவ் நாடார் மற்றும் கலாநிதி மாறன் ஆகியோருடைய பெயர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.